நெக்ஸ்ட்டு இது ஒரு ரவுண்ட் நெக்கு. ஸோ எங்கள் வீட்டில் அந்த 3 பசங்க இருக்கிறனால இதோட ப்ரைஸ் அப்படின்னு தெரியலங்க. இது ஒரு 200 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும் மேக்ஸிமம். அதான் சொன்னேன் இல்லைங்களா, டிஷர்ட் வந்து ஒரு 250க்குள்ளே எங்களுக்கு முடிஞ்சிருச்சு. இதுவுமே இந்த பிராண்டட் டிஷர்ட் தான், நல்ல ஒரு அழகான கலர். இது ஒரு 200 ஆர் 250க்குள்ளே தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து லீ கூப்பர், உங்கள் எல்லாருக்குமே தெரியும் இந்த பிராண்ட் வந்து ரொம்ப ஃபேமஸான பிராண்டு. இதோட எம்ஆர்பிலாம் வந்து ஜாஸ்திங்க. டிஷர்ட்ஸ்லாம் எல்லாமே பிராண்டட் டிஷர்ட்ஸ் தாங்க. சைஸஸ் வந்து வேரியஸாக வாங்கினோம். ஸோ இதெல்லாம் வந்து அவங்களோட அவுட்லெட்லேருந்து தான் வாங்கியிருக்கோம். ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து 175 ருபீஸ் தாங்க. டிஷர்ட் ரேஞ்சு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 250யோட முடிஞ்சிருச்சு. சிலதில் டிஷர்ட்டோட ரேட் இல்லை. ரொம்ப இந்த கிளாத்துலாம் வந்து சூப்பராக இருந்துச்சுங்க, செம்மையாக இருந்துச்சு. ஆனால் இதோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து 380 போட்டாங்க. இது செட்டு உங்களுக்கு இங்கே பாருங்கள், இதோட செட் அப்படியே வந்துடும். அது வந்து ஃபுல்லாமே ஷார்ட்ஸாக தானே எடுத்தோம். இது வந்து செட்டு. இதோட ப்ரைஸ் வந்து 380. இதுலேயே நான் வந்து 2 செட்டு வாங்கினேன். இன்னொன்னே பார்த்துருவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது suchi review. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேக்கெல்லாம் பார்த்தீங்களா மாறிடுச்சு. ஒன்லி துணிப்பை தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது என்ன suchithra அப்படின்னு கேட்குறீங்களா? ஆக்சுவலி நான் வந்து ரீசெண்டாக Tirupur போயிருந்தேன். Tirupur போயிருக்க போகும்போது உங்கள் எல்லாருக்கும் தெரியும், அங்கே வந்து இந்த பனியன் டிஷர்ட்ஸ் இது எல்லாமே ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஏன் நம்மளும் ஒரு கிளான்ஸ் அங்கே போய் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் காதர்பேட்னு ஒரு ஏரியா இருக்கும். எல்லாருமே Tirupur இல் போட்ட உடனே நம்ம இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்க்கு வந்து அந்த ஏரியா தான் ஃபுல்லாக. நான் ஒரு ஃபேக்ட்ரி அவுட்லெட்டில் தான் போய் வாங்கினேன். எல்லாமே பிராண்டட் ட்ரெஸ்ஸஸ்ஸு. ஸோ அதை தான் வாங்கியிருக்கோம். முதல் வாங்க, ஒரு குட்டி கிளிப்பிங் எடுத்திருக்கேன் ஷாப்பில், அதை லைட்டாக பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் நான் என்ன பர்ச்சேஸ் பண்ணேங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி இங்கே வந்து பிரியா வந்து ஃபுல்லாக வந்து டிஷர்ட்ஸ்லாம் பார்த்து எடுத்துக்கிட்டு இருக்கா. ஸோ ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் கிடச்சிது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட் ட்ரெஸ்ஸஸ் தான் வச்சுருந்தாங்க. அதான் சர்ப்ளஸ்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அவங்களோட இதுதான். ஸோ என்னென்ன வாங்கணும், ஆர்த்திக்கும் வாங்கினேன், அதே மாதிரி தங்கச்சி பசங்களுக்கும் வாங்கினோம். ஸோ என்ன வாங்கியிருக்கோம், மொதல் பாய்ஸ்லேருந்தே போயிடலாமா? கேர்ள்ஸ் நான் அப்புறமா காமிக்கிறேன், பாய்ஸ்லேருந்தே போவோம். இந்தாங்க, 1 2 3 4 5 6 7 8, 8 ட்ரெஸ்ஸு அவங்களுக்கு வாங்கினோம். எவ்வளோ எவ்வளோ ப்ரைஸுக்குன்னு பார்க்கலாம். டிஷர்ட்ஸ்லாம் எல்லாமே பிராண்டட் டிஷர்ட்ஸ் தாங்க. சைஸஸ் வந்து வேரியஸாக வாங்கினோம். ஸோ இதெல்லாம் வந்து அவங்களோட அவுட்லெட்லேருந்து தான் வாங்கியிருக்கோம். ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து 175 ருபீஸ் தாங்க. டிஷர்ட் ரேஞ்சு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 250யோட முடிஞ்சிருச்சு. சிலதில் டிஷர்ட்டோட ரேட் இல்லை. ஸோ இது ஒரு டிஷர்ட்டாக ரொம்ப அழகான உங்களுக்கு இந்த காலர் நெக்கோடையே வந்துடுது. நெக்ஸ்ட் ஒரு டிஷர்ட்டு, இது வந்து பாருங்கள், இது வந்து ரவுண்ட் நெக்கு. இதுவுமே எல்லாமே பிராண்டட் டிஷர்ட்டுங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும் இந்த குவாலிட்டி ஸ்டஃப்பு எல்லாமே பிராண்டடு. அவங்க எல்லாமே வந்து சர்ப்ளஸ் தான் போடுறாங்க. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்துக்கோங்க, 200 ரூபா தான். So quality wise size wise பிரித்து தான் வச்சுருந்தாங்க. ஸோ அப்படியே தான் நாங்கள் ஒன்று ஒன்றா பார்த்து வாங்கிட்டு வந்தோம். நெக்ஸ்ட்டு டிஷர்ட் பாருங்கள். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 250 தான். ஸோ இது எவ்வளோ தூரத்துக்கு பிராண்டடாக அந்த டிஷர்ட் போடுறவங்க அவங்க எல்லாருக்குமே தெரியும். நல்ல குவாலிட்டியாக எங்கேயுமே டேமேஜ்லாம் கிடையாதுங்க. அந்த ஷாப்பில் சூப்பராக ரொம்ப சூப்பராக ட்ரீட் பண்ணாங்க. எதுவுமே முகம் சுளிக்காமல் நம்மளுக்கு வந்து என்ன வேணுமோ அதை எடுத்து காமிக்கிறேன், இதை எடுத்து காமிக்கிறேன்னா நாங்கள் ஒரே ஒரு ஷாப்பில் தான் இத்தனையுமே வாங்கிட்டு வந்துட்டோம். அங்கே எக்கச்சக்க கடை இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு அவுட்லெட்க்கு போனீங்கன்னா ரேட் ரொம்ப கம்மியாக கிடைக்கும். அதே மாதிரி சர்ப்ளஸ்ஸுங்க வாங்கிட்டு வந்துக்கலாம். எல்லாமே இந்த பிராண்டடாகவே நம்ம வாங்கிட்டு வந்துக்கலாம். இந்த டிஷர்ட்டோட ப்ரைஸ் வந்து 250 ருபீஸ் தான். நெக்ஸ்ட்டு இது ஒரு ரவுண்ட் நெக்கு. ஸோ எங்கள் வீட்டில் அந்த 3 பசங்க இருக்கிறனால இதோட ப்ரைஸ் அப்படின்னு தெரியலங்க. இது ஒரு 200 ரூபாக்குள்ளே தான் இருக்கும் மேக்ஸிமம். அதான் சொன்னேன் இல்லைங்களா, டிஷர்ட் வந்து ஒரு 250க்குள்ளே எங்களுக்கு முடிஞ்சிருச்சு. இதுவுமே இந்த பிராண்டட் டிஷர்ட் தான். நல்ல ஒரு அழகான கலர். இது ஒரு 200 ஆர் 250க்குள்ளே தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு இது பாருங்கள், இதுவுமே 250 தான். ஸோ இது பாருங்கள், சைஸு எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். XXL எல்லாம் பார்த்து பார்த்து எடுத்து கொடுக்குறாங்க. இதில் வந்து நீங்கள் சைஸஸ் கேட்டாலுமே அவங்க எல்லாமே பண்ணுறாங்க. இவங்க ஹோல்சேலும் மொத்தமாக பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ஒரு 3 டிஷர்ட் எடுத்தோம், அதையும் பார்த்துருவோம். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து லீ கூப்பர், உங்கள் எல்லாருக்குமே தெரியும் இந்த பிராண்டு வந்து ரொம்ப ஃபேமஸான பிராண்டு. இதோட எம்ஆர்பிலாம் வந்து ஜாஸ்திங்க. எம்ஆர்பி பாருங்கள் 1000 ருபீஸுங்க. ஆனால் பட் நம்மளுக்கு கிடச்ச ப்ரைஸ் வந்து 200 ருபீஸுன்னு தான் நினைக்கிறேன். லீ கூப்பர் எல்லாமே 200 ருபீஸ் தான். 2 பீசஸ் வாங்கினேன். எங்கள் பசங்க ட்வின்ஸ் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ இது ஒன்றும் இன்னொரு ஒரு சைஸும் வாங்கணும். இது அதான் 999. ஸோ 1000 ருபீஸு நம்மளுக்கு கிடச்ச லீ கூப்பர் வந்து 200 ருபீஸ் தான். இதுவுமே ஒரு லீ கூப்பர் டிஷர்ட்டு தான். பிரித்து காமிக்கிறேன். இதை சைஸஸ் வேரியாக வச்சுருக்காங்க. என்ன சைஸில் கேட்குறீங்களோ அது கொடுக்குறாங்க. இங்க பாருங்க, இதுவுமே ஒரு சூப்பர் குவாலிட்டி. இதுவுமே எம்ஆர்பி வந்து 799. பட் நம்மளுக்கு கிடச்சது வந்து 200 ருபீஸுக்கு தான். ஓகேயா? நெக்ஸ்ட்டு பாய்ஸ் இவ்வளோ தான் வாங்கினோம். கேர்ள்ஸுக்கு என்ன வாங்குனீங்க அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஸோ கேர்ள்ஸுக்கு வாங்கினது கம்மி தான். ஆர்த்திக்கு ஒரு 2 செட்டு 4 செட்டு வாங்கினேன். அதுக்கப்புறம் பிரேமாக்கா அவங்க எல்லாருக்குமே தெரியும் இல்லையா, என் ஃப்ரெண்ட், அவங்களோட பேத்திக்கு ஒரு 3 ட்ரெஸ்ஸு வாங்கினோங்க. வாங்க அதை பார்த்துடலாமா? இது எல்லாமே உங்களுக்கு வந்து எக்ஸ்போர்ட் குவாலிட்டி, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ இது எல்லாமே ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் கிடச்சது. எனக்கு 150 ருபீஸ்க்கு தான் கிடச்சது. அங்கே எல்லாமே வச்சுருக்காங்க, பாய்ஸ் கேர்ள்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக. நீங்கள் வேணும்னா ஆன்லைன்லேயுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ஏதாவது ஷாப் வச்சுருக்கீங்க அப்படின்னாலுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே பாருங்கள், இந்த குளிர்காலத்துக்கு சூப்பராக இருக்கும். ரொம்ப அழகான ட்ரெஸ்ஸு. இதுவுமே வந்து நம்மளுக்கு இது வந்து 120 ருபீஸ் தாங்க. இந்த ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்கா?
நெக்ஸ்ட்டு இது வந்து 150 போட்டாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து 150. இதுவுமே பிராண்டடு. உங்களுக்கு எல்லாத்துமே சைஸஸ் வந்து என்ன சைஸில் கேட்குறீங்களோ அவங்க சொல்லிடுறாங்க இந்தந்த சைஸஸ் தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது எல்லாமே பிராண்டட் ஐட்டம், ரொம்ப ரீசனபிள். இந்த 120 150க்கெலாம் நீங்கள் எங்கேயுமே சான்ஸே இல்லை, வாங்க முடியாது. எங்களுக்கு ஏதோ ஒரு தற்செயலாக ஒரு கடை கண்ணில் பட்டுச்சு, நாங்கள் ரேண்டமாக தான் போனோம் அங்கே. ஸோ அப்படின்னு கிடச்ச ஒரு ஷாப் தான். சூப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. ரொம்ப காமாக, ரொம்ப எது வேணுமோ அப்படின்னு சொல்லி தான் பேசினாங்க. இது வேணுமா, இதை பாருங்கள், அதை பாருங்கன்னு சொல்லி தான் பேசினாங்க. நான் ஆர்த்திக்கு வாங்கின ட்ரெஸ்ஸையும் பார்த்துடலாம். நெக்ஸ்ட் ஆர்த்திக்கு ரொம்ப நாளாக இந்த ஷார்ட்ஸு தான் தேடிக்கிட்டே இருந்தேன். நிறைய ஆன்லைனில் சர்ச் பண்ணேங்க. ஸோ அவளுக்குமே சூப்பராக கிடச்சது. பிராண்ட் பார்த்தீங்களா, மேன் ஹுசன். ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு பிராண்டடு தான். ஆனால் பட் அவங்க போட்ட ப்ரைஸ் பாருங்கள், நம்மளுக்கு வந்து 190 ருபீஸ்க்கு தான் போட்டாங்க. ரொம்ப கம்ஃபர்டபுளான ஷார்ட்ஸு. நிறைய நாள் அந்த ஷார்ட்ஸு தேடிக்கிட்டு இருந்தேன். அவங்க பார்த்து சொன்னாங்க, இருக்குது வாங்க அதை பார்த்துக்கோங்க. இதுவுமே அதே தான், 190 ருபீஸ்க்கு தான் எனக்கு கிடச்சது. நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், ஸோ இவங்க போய் போய் வாங்குறாங்க, இதை வந்து எல்லாருமே ஃப்ரீயாக கொடுக்குறாங்களான்னு சொல்லிட்டு. ஃப்ரீயாலாம் எதையுமே நம்ம வந்து வாங்குறது கிடையாது. ஷாப்காரவங்ககிட்டையும் நம்ம சொல்கிறது கிடையாது, நான் வீடியோ எடுக்கிறேன், நீங்கள் எங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு. எல்லாமே ஒரு ஒரு பைசா கொடுத்துட்டு தான் வாங்குறோம். மிஞ்சி போனால் லாஸ்ட்டாக நம்மளோட எப்பவும் கேட்குற ஒரே ஒரு விஷயம் டிஸ்கவுண்ட் பண்ணிருங்கன்னு சொல்லுவோம். ஸோ டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. இதுவுமே வந்து நைட் ஷார்ட்ஸ் தான். இது பாருங்கள், செட்டாக வாங்கணும். ரொம்ப இந்த கிளாத்துலாம் வந்து சூப்பராக இருந்துச்சுங்க, செம்மையாக இருந்துச்சு. ஆனால் இதோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து 380 போட்டாங்க. இது செட்டு உங்களுக்கு இங்கே பாருங்கள், இதோட செட் அப்படியே வந்துடும். அது வந்து ஃபுல்லாமே ஷார்ட்ஸாக தானே எடுத்தோம். இது வந்து செட்டு. இதோட ப்ரைஸ் வந்து 380. இதுலேயே நான் வந்து 2 செட்டு வாங்கினேன். இன்னொன்னே பார்த்துருவோம். ஆர்த்திக்கு பிங்க்குனாலே பிடிக்காது, ஆனால் எனக்காக ஒரே ஒரு பிங்க் மட்டும் அவளுக்காக வாங்கிட்டு வந்தேன். இங்கே பாருங்கள், இதுவுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. காலர் நெக்கில் இருந்தது. இது வந்து செட்டு 380. பட் MRP வந்து கூட தான். பட் அவங்க மொத்தமாக கொடுக்கறதுனால இது வந்து அவங்க 380க்கு கொடுத்தாங்க. அது மேக்ஸிமம் இந்த மாதிரி ஷார்ட்ஸ் ரொம்ப நாளாக நான் தேடிக்கிட்டு இருந்த ஒரு விஷயந்தான். ஸோ இதுதாங்க நாங்கள் வந்து Tirupur அந்த ஷாப்பில் வந்து பர்ச்சேஸ் பண்ணது. இதாங்க நாங்கள் Tirupur போய் பர்ச்சேஸ் பண்ணது. நாங்கள் வேற ஒரு விஷயமா போனோம். அதே மாதிரி ஆர்த்தி ரொம்ப நாள் அந்த ஹூடி கேட்டேன். நான் ஏற்கனவே Tirupur போயிருக்கும் போது ஒன்று ஹூடி வாங்கிட்டு வந்தேன். ஹூடி தேடி போய் தாங்க இத்தனை பர்ச்சேஸ் பண்ணோம். ஆனால் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் கிடச்சது. எங்களுக்கு லாஸ்ட்டாக டிஸ்கவுண்ட் பண்ணது அப்படின்னா வந்து அவங்க யாருக்கும் பண்ண மாட்டாங்க. லாஸ்ட்டாக கேட்டப்போ ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் தான் போடுறோம். 60 ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணாங்க. இது எல்லாத்தோட மொத்த ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3200 ருபீஸ்க்கு நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணோம். 3000க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு கிஃப்ட்டும் இருக்குது. இதுதாங்க அந்த கிஃப்ட்டு. எதுனாலும் எடுத்துக்கோங்கன்னு சொன்னாங்க. நிறையா 3 ஃப்ளேவர் வச்சுருந்தாங்க. ஸோ ஏதாவது எடுத்துக்கோங்க. எனக்கு 3மே கொடுப்பீங்களான்னு கேட்டேன் கொஞ்சம் நக்கலாக. ஸோ இல்லைங்க, இன்னொரு 3000 ரூபாய்க்கு வாங்குங்க, உங்களுக்கு இன்னொன்று தரோம் அப்படின்னு சொன்னாங்க. போதும் போதும், அப்போ இதே போதும் எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணோம். எங்களோட டோட்டல் பில் அமௌண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3260. அதுதான் எங்களோட பில் அமௌண்ட்டு. அந்த 60 ருபீஸ் எங்களுக்கு கம்மி பண்ணாங்க. மீதி எல்லாமே எங்களுக்கு எந்த டிஸ்கவுண்ட்டும் பண்ணலை. ஆனால் ரொம்ப நான் ஒரு விஷயம் எதுக்காக மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன்னா, எப்போவுமே ஒரு ஷாப்குள்ளே போனால் அவங்க வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப ட்ரீட் பண்ணுற ஒரு விதம் இருக்கும் பாருங்கள். ரொம்ப பொறுமையாக அவங்க ஓடி ஓடி போய் அவங்க ஸ்டாஃப் ஆகட்டும், எனக்கு இந்த ட்ரெஸ்ஸு வந்து பத்தலைங்க ஆர்த்திக்கு, மறுபடியும் ஓடி போய் இது வாங்கிக்கிறீங்களா, இது ட்ரை பண்ணுங்கள், இது சூப்பராக இருக்கும், இந்த மெட்டீரியல் அப்படி இருக்கும்னு சொல்லி அவங்க சூப்பராக welcome பண்ணாங்க. சூப்பராக எல்லாமே எடுத்து காமிச்சாங்க. எனக்கு அதுதான் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா என்னோடய ரிவ்யூஸ் மேக்ஸிமம் அப்படி தாங்க இருக்கும். நான் ஒன்று பர்ச்சேஸ் பண்ணியிருப்பேன், அதுக்கு காசு கொடுத்து தாங்க பர்ச்சேஸ் பண்ணுறோம். எந்த இதுவுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக வாங்கி நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறதே கிடையாது. இதை தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணோம். உங்களுக்கும் இந்த மாதிரி ட்ரெஸ் மெட்டீரியல் வேணும்னா உங்ககிட்ட கேட்டேன், ஆன்லைன்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் தாராளமாக ஆன்லைன் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவங்க டீட்டெயிலாக நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். யாருக்காவது வேணும் அப்படின்னா இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு கூட கேளுங்க. சுச்சி ரிவ்யூலேருந்து பேசணும்னு பார்த்துட்டு பேசணும்னு கூட சொல்லுங்கள். கண்டிப்பாக அவங்க வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த மாதிரி அழகான ட்ரெஸ்ஸஸை நீங்களும் வாங்கலாம். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். It's bye from Suchithra. Bye.